Hi friends, welcome to Ashiba's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக புதினா சட்னி எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாங்க. இந்த புதினா சட்னி நம்ம தாளிக்க மாட்டோம். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி அரைக்கணும்னு பார்த்தரலாம். இதுக்கு நான் 7 பல் தேங்காய் எடுத்திருக்கேன். 10-12 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். 3 பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் சைஸ் புளி எடுத்திருக்கேங்க. புளி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். இது கூடவே பச்சை மிளகா நான் ஒரு பெரிய சைஸாக ஒரே பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா தலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி தாளிக்காமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். துவையல் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். பிளைன் ரைஸ் கூடயே அதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பு கூட இதை வந்து சைடிஷாக நம்ம தொட்டுக்கலாம். இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் நம்ம தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக சூப்பு வைக்கிறப்ப இதை சேர்த்து சாப்பிட்லாங்க. ஸோ அந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.